ஹாய்டா, எல்லாருக்கும் வணக்கம். நம சிவாயா. இன்றைக்கு அம்மாவோட அருள்மொழிகளில் அம்மா இதை பற்றி சொல்கிறாங்கடா. அதாவது வந்து மற்றவங்க பேசினாலும் சரி, கோவப்பட்டாலும் சரி, நம்மளை வெறுத்தாலும் சரி, நம்மளுடைய மனதை வந்து அதை பாதிப்புக்குள்ளாக்கக்கூடாது. அதாவது வந்து மனதை சமநிலையில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அதாவது இப்போ வந்து அவங்க நம்மளை திட்டினா நம்ம வந்து மனசு வலிக்கிற மாதிரி அப்படி வந்து நம்மளோட மனசை பாதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போவுமே ஒரு நியூட்ரல் ஸ்டேஜில் வச்சிருக்கணும். அடுத்தது வந்து இப்போ ஒரு வேலை பண்ணுறீங்க, ஸோ வந்து ஆஃபீஸில் திட்டுறாங்கன்னா, சும்மா சும்மா உங்களை திட்டுறாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்டா, அம்மா என்ன சொல்கிறாங்கடா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த பேச்சு, இந்த திட்டு எனக்கு தேவைதான் அப்படின்னு ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ண சொல்கிறாங்க அம்மா. ஏன்னா நம்ம வந்து எண்ணத்தளவுலையும் சரி, செயலளவுலையும் சரி நிறைய தப்பு பண்ணியிருப்போம். ஆல்ரெடி நம்ம பிறவிகளில் முற்பிறவிகளையும் நிறைய தப்பு பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கு வந்து இது நம்மளுக்கு இவங்க பேசுகிறாங்கன்னா சும்மா சும்மா ஆகிற திட்டு இல்லை, அது உண்மையாகவே நம்மளுக்கு தேவையான திட்டுன்னு சொல்லி அம்மா அக்செப்ட் பண்ண சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இறைவா, நான் எந்த தப்பு பண்ணாலும் உடனே உடனே எனக்கு யார் மூலமாவது என்ன மனசு காயப்பட்டாலும் சரி, காயப்படாட்டியும் சரி, யார் மூலமாவது என்ன நீங்கள் வந்து என்னுடைய தப்பை வந்து சுட்டி காட்டணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட எப்போவுமே ப்ரே பண்ணணுமா. அதாவது வந்து இப்போ வந்து சுற்றி இருக்கவங்க வந்து நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, இப்போ அம்மா சொல்கிறாங்க, இப்போ சுற்றி இருக்கவங்க மூலமாக நீங்கள் என்ன திட்டணும், அதாவது அவங்க என்ன இது தப்பு பாண்டு நார்மலாக ஹாஷாக பேசாமல் சொன்னாலும் சரி, இல்லை மனசு காயப்படுற மாதிரியே நீ பண்ணுறது தப்புன்னு சொன்னாலும் சரி, எப்படி சொன்னாலும் நான் பண்ணுற தப்பை நீங்கள் உடனே உடனே எப்படியோ எந்த விதத்துலையோ நீங்கள் வந்து சுற்றி இருக்கவங்க மூலமாக எனக்கு நீங்கள் சுட்டி காட்டணும் அப்படின்னு இறைவன்கிட்ட எப்போவுமே ப்ரே பண்ணணுமா அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அடுத்தது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து நல்ல குணத்தை, அதாவது தூய்மையான ஆத்மாவையும் இறைவனையும் தான் பார்க்கணும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒருத்தவங்க உங்களை ஹர்ட் பண்ணுறாங்க, இல்லை அது கெட்டது ஏதாவது பண்ணுறாங்கன்னா கூட அவங்களுக்குள்ள இருக்கிற நல்லதை தான் பார்க்கணுமா, அதாவது தூய்மையான அந்த ஆத்மாவையும் இறைவனையும். ஏன்னா கெட்டதை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த குணங்கள் வந்து அரக்க குணங்கள் உங்களுக்குள்ளேயும் வரும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ வந்து அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு அம்மா சொல்கிறாங்க, இப்போ ஒரு குடிகாரன் வந்திருக்காரு. அவர் வந்து குடிச்சிருக்கும் போது அவங்களோட அம்மா அப்பா வந்து அவர் மேலே பாவம் தான் படுவாங்க. ஏன்னா அந்த குடியை தான் அவங்க வெறுப்பாங்களே தவிர்த்து மகனை வெறுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் நாமளும் வந்து நம்மளை வந்து ஹர்ட் பண்ணுறவங்க அப்படின்னு நினச்சிருக்கோம் இல்லையா, பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள மேலே தான் அன்பாக இருக்கணும். ஏன்னா அவங்க தான் நம்மளோட தப்பை சுட்டி காட்டி நம்மளை அடுத்த நிலை கொண்டு போகிறாங்க. ஸோ நம்மளை நல்லா பேசி பாராட்டுறவங்கள வந்து எங்களுக்கு அவங்க கூட அவ்வளோ அன்பாக இருக்க தேவையில்லை. ஏன்னா அவங்க நம்மளை வந்து என்ன செஞ்சாலும் நம்மளை வந்து தப்பை சுட்டி காட்ட மாட்டாங்க. நம்மளை எப்பயுமே புகழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதால் வந்து நம்ம வந்து அப்படி அந்த பர்சன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இப்படி நம்மளை ஹர்ட் பண்ணுறவங்க மேலே ரொம்ப அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ இந்த கதை மூலமாக உங்களுக்கு அது ஈஸியாக புரியும். ஸோ எப்போவுமே வந்து ஒருத்தவங்களுக்குள்ள இருக்க கெட்ட குணங்களை தான் வெறுக்கணுமே தவிர்த்து அவங்கள எப்போவுமே நாங்கள் வெறுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க இறைவனுடைய குழந்தை. ஸோ வந்து இதை எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு சூழ்நிலையையும் வந்து நல்ல கண்ணோட்டத்தோட பார்க்க சொல்லி. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் கூட, இப்போது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதில் இருக்க நல்லது மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு இது தேவை தான். ஸோ இந்த சூழ்நிலையை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணி அதுக்கு பிறகு அது நல்லா கண்ணோட்டத்தில் பார்த்து அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும்னு நம்மளுடைய விவேகத்தை யூஸ் பண்ணி வெளியில் வர பார்க்கணுமே தவிர்த்து அது நம்ம கெட்டதாக நடந்துருச்சு எப்பவுமே யோசிக்கக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு வீட்டு சூழ்நிலை எடுத்தாலும் சரி, ஆஃபீஸ் ஏதோ ஒரு சூழ்நிலை நீங்கள் தப்பு நினச்சிட்டு இருக்கீங்களா, அது எல்லாமே நல்லதுக்கு தான் ஃபஸ்ட்டு. ஸோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு அப்புறமா உங்களோட விவேகத்தை பயன்படுத்தி அதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம்னு தான் யோசிக்கணுமே தவிர்த்து இப்படி நடந்துருச்சுன்னு யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஓகே, நம சிவாய, வாழ்க வளமுடன்.